இயக்குனர் vignesh shivan அப்படின்னாவே பஞ்சாயத்து தான் போல. ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம ajithkumar ஐ வச்சு அவர் படம் இயக்கிறதா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தகவல்லாம் வந்துச்சு. அதாவது ஒன்றரை வருஷத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட அப்டேட்டை சொல்லி ஒன்லைனை மட்டும் கேட்டு, சரி இந்த ஒன்லைன் நல்லாயிருக்கு, நீங்கள் முழு திரைக்கதை ரெடி பண்ணுங்கள், நான் அதுக்குள்ளே thunivu படத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ajith ரொம்ப நம்பிக்கையாக போனார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டைம் கொடுத்தோம் vignesh shivan பார்த்தீங்கன்னா கதை பண்ணவே இல்லை. போதா குறைக்க நயன்தாரோட சேர்ந்து பல ஸ்டேட்டு பல வெளிநாடுகள் போய் சேர்ந்து செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ போட்டு நிறைய பேர்த்த வெறுப்பேற்றினார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, கதையில் வந்து கில்லி அடிச்சிடுவார், கண்டிப்பாக ஸ்க்ரீன் பிளே ajithக்கு தகுந்த மாதிரி பண்ணி மாஸ் காட்டுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா, சார் நான் இன்னும் ஸ்க்ரீன் பிளே பண்ணல, நான் வந்து என்ன பிளான் இருக்கேன்னா அந்த ஃபைட் மாஸ்டர் கூட சேர்ந்து அவரோட ஐடியாஸ்லாம் கேட்டு நான் அப்படியே ஸ்க்ரீன் பிளே எழுதுறான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இவர் சப்ப கட்டு கட்டுறாரு, நல்லா ஒரு வருஷத்தை ஓபி அடிச்சுட்டு நம்மளை வந்து இப்போ வந்து பலிகடா பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி கடுப்பான ajith வந்து அவரை வந்து போக சொல்லிட்டாரு. லைக்காவும் அவரை கைவிட்டுருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலஹாசனை எப்படியோ கரெக்ட் பண்ணி ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலில் படம் பண்ணுறதா இருந்துச்சு. நம்ம pradeep ranganathan தான் ஹீரோ. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒத்து போகும், ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த லவ் படங்கள் எடுக்கல நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு தான் இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாருமே கவனிச்சிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா திடீர்னு கமலும் vignesh shivanஐ வந்து வெளியே அனுப்பிட்டார். அதற்கு காரணமாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் சொன்ன பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போது லலித் அவர்கள், அதாவது மாஸ்டர், கோப்ரா, லியோ படங்களின் தயாரிப்பாளர்கள் லலித் அவர் பார்த்தீங்கன்னா அவர் இந்த படத்தை நான் தயாரிக்கிறேன் தன்னுடைய செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் மூலம் அப்படின்னு சொல்லி பூஜையெல்லாம் போட்டாங்க. இந்த படத்தில் ஒரு பக்கம் வந்து pradeep, இன்னொரு பக்கம் எஸ் ஜே சூர்யா, மிஸ்கின், இப்படி ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. இதில் ஹீரோயினா நம்ம கிருத்தி ஷெட்டியும் அவங்க கமிட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் டைட்டில் எல்ஐசின்னு அறிவிக்க LIC அப்படிங்கிற டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எஸ்எஸ் குமரன் இருக்கார் பார்த்தீங்களா, மியூசிக் டைரக்டர் ப்ளஸ் வந்து டைரக்டர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைட்டிலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார். நான் தான் இந்த டைட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க அப்படின்னு. அதையெல்லாம் மீறி என்ன பண்ண முடியும் இவருன்ட்டு vignesh shivan பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் LIC கம்பெனியை பார்த்து நோட்டீஸ் விட்டு வார்னிங் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்காங்க. இதில் எல்லாத்த விட இடியாப்ப சிக்கல் ஒன்று உருவாயிருக்கு. என்ன அப்படின்னா, நயன்தாரா இந்த படத்தை நடிக்கிறதாங்க, ஆனால் அவங்களும் இந்த படத்தில் நடிக்கலை. என்ன காரணம் விசாரிச்சா படத்தோட பட்ஜெட்டு சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ அதனால் கூட இருக்கலாம்ங்கிறாங்க. ஏன்னா நம்ம pradeep ranganathanுக்கு சம்பளம் இந்த படத்தில் எட்டு கோடி, vignesh shivanுக்கு சம்பளம் அஞ்சு கோடி, அனிருத் மியூசிக் டைரக்டர் அவர் தான், அவருக்கு பத்து கோடி, எஸ் ஜே சூர்யாவுக்கு பத்து கோடி. ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணாவே கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கோடி முப்பத்தி அஞ்சு கோடிக்கு மேலே வருது. ஸோ சம்பளம் மட்டுமே இவ்வளோ அப்படின்னா படத்தோட அண்டர் ப்ரொடக்ஷனு, ப்ரொடக்ஷன் செலவு இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கணக்கு போட்ட லலித் அவர்கள் ரொம்பவே டென்ஷனில் இருக்காராம். போதா குறைக்கு நயன்தாரா நல்ல வேலை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறதா, இருந்தால் படத்துக்கு ஓரளவு ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறதா என்னன்னு தெரில. இருந்தால் கண்டிப்பாக அஞ்சு கோடியே சம்பளம் தரணும், அப்படி இல்லைனாலும் படத்துக்கு ஓப்பனிங் ரொம்ப கஷ்டம். எது எப்படியோ இந்த படம் வந்து முதல்ல ஆரம்பிக்கப்பா, அந்த LIC டைட்டிலுக்கு போல வேறு ஏதாவது டைட்டில் வைங்க, முதல்ல படத்தை ஆரம்பிங்க அப்படின்னு சினிமாவர்களாக சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இழுபறியாகவே இருக்குது இந்த படம்.